புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். ராமாமிர்தம் அவர்களின் சிறுகதையின் தொடர்ச்சியாக அமளி என்ற சிறுகதை தொடர்கிறது. கார் புறப்பட்டு வேகமெடுத்து தெருமுனையில் சத்தம் போய்வது கேட்டது. அடுத்து அவள் உள்ளே வந்து அம்மாடி என்று பெருமூச்சு விட்டு கூடத்து திண்ணையில் சாய்ந்தாள். ஒரு வழியா அனுப்பியாச்சா? அவர் ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்தார். ஆச்சு, தாசு இப்பத்தான் போறான். உன்னை கூட அழைச்சான் போல இருக்கே, தன் வீட்டில் கொஞ்ச நாள் தங்கும்படி. அவர் குரலில் ஏளனம் சிந்திற்று. சூள் கொட்டினாள். சேசோமம் பண்ணின மாதிரி வீடு வீடாக 3 நாளாகும். எல்லாம் போட்டது போட்டபடி. ஆமாம், இருக்க வேண்டியது தானே. பையன் எல்லாருமா சேர்ந்து நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்களே. அவள் முகம் மலர்ந்தது. மஞ்சள் பூத்த நரைக்கூந்தலில் சிக்கிக்கொண்டிருந்த நேற்றைய பூச்சரத்தை இழுத்து அதை சற்று நேரம் நோக்கினாள். நமக்கு கல்யாணமாகி 60 வருஷம் ஆறதுன்னா நம்ப முடியல. என்ன வேண்டி கிடக்கு? பெரியவர் பொறுமினார். நான் ஒன்று கேட்க நீ ஒன்று சொல்லி ஒருவரை ஒருவர் புரிஞ்சிக்காம இப்படியே 60 வருஷம். அப்படிதான் இருக்கட்டுமே. ஊஞ்சலை சித்தே நிறுத்துறேலா? நீங்கள் சொன்னபடி இந்த 60 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு தனி நமஸ்காரம். நமஸ்காரம் பண்ணி என்னை மன்னிக்கிறையாக்கும். சரி, நானே மன்னிப்பு கேட்குறதா இருக்கட்டுமே. ஏதேது இத்தனை பவ்யம்? உண்மையில் சொல்லப்போனால் இந்த வயசிலே நமக்குள்ளே மன்னிப்பு கேட்கறதிலும் மன்னிக்கிறதிலும் அர்த்தம் இருக்கோ? அப்போ இந்த நமஸ்காரத்திலும் அர்த்தம் இல்லை. எல்லாமே அர்த்தம் புரிஞ்சா செய்கிறோம். புரிஞ்சுதான் என்ன ஆகணும்? பெரியவா இதை இதை இப்படி செய்யு சொல்லிட்டு போயிருக்கா, செஞ்சுட்டு போகிறோம். எனக்கு அது போதும். ஏதேது நேத்திலிருந்து ஞானப்பல் முளைச்சிருக்கு. பல்லுக்கு இனி எங்கே போவேன்? வாய் பர்சாகி 10 வருஷமாச்சு. சரி, மூணாம் கண் நெற்றிக்கண் உங்களுக்குத்தான். கொஞ்சம் காப்பி சாப்பிட்றேலா? இதோ பார் அமளி, இந்த 3 நாள் அடித்த கூத்து போதும் எனக்கு. ஒரு மிளகு ரசம் எதேஷ்டம் நீயா இழுத்து விட்டுக்காதே. உங்கள் சமையல் சுலபம்னா ஆயிடுத்தா? அவள் இடிச்சு தர ஆண்டாளு வரேன்னு இருக்கா. இன்னைக்கு விட்டால் அகப்பட மாட்டாள். மாட்டுக்கு புண்ணாக்கு ஊற வைக்கணும், பருத்தி கொட்டையை அரைக்கணும். வரதன் பால் கறக்க வர நேரமாச்சு. நேற்று சாயந்தரம் சுருக்க கறந்தாச்சு. கொட்டாய் பக்கம் எட்டி பார்க்கல. மறுகணம் தாங்காமல் மாடு தவிக்கிறதோ இல்லை கண்ணுக்குட்டி தும்பையறுத்துண்டு துள்ளி விளையாடுறதோ. முத்தத்தில் தேய்க்கிற பத்து அம்பாரமாக கிடக்கு. சொல்லிக்கொண்டே கைகளை தரையில் ஊன்றிக்கொண்டு எழுந்தாள். உன் தலையெழுத்து, எக்கேடு கெட்டுப்போ. தள்ளாடி தள்ளாடி நடந்து பின்கட்டுக்கு சென்றாள். கிழவரின் கோபத்தில் ஊஞ்சல் வேகம் கண்டது. கல்யாணம் பண்ணினான்களாம், கல்யாணம்.
சே சோமம் பண்ணின வீடாம். என்னை கேட்டால் 3 நாளாய் வீட்டில் சர்க்கஸ்னா நடந்தது. ஹோமம் எங்கே நடந்தது? புது வேட்டியும் புது புடவையும் சாத்தி நாற்காலியில் உட்காத்தி வச்சு கலர் போட்டோ எடுத்துட்டா ஆயிடுத்தா? சடங்கிலெல்லாம் நம்பிக்கை இல்லையா? என் எதிரேயே இப்படி பேச என்ன துணிச்சல்? இப்பவே தாஸ் புரசல் விட்டாச்சு. நீங்கள் 2 பேரும் இனிமேலும் இங்கே இருந்துட்டு என்ன பண்ணணும்? பட்டணம் வந்துடுங்கோ. இவன் எண்ணம் எனக்கு தெரியாதா? கார்கோடகன் நிலத்தை வித்து பணமாக்கி பார்க்கணுமா? ஆமாம், எங்கே பணம் அதிகமாயிருக்கோ அங்கேதான் தேவையும் அதிகமாயிருக்கு. விபரீதம். அமளி, அமளி, என்ன பண்ற? வெந்நீர் அடுப்பு மூற்றேன், இதோ வந்துட்டேன். இல்லை, நானே வரேன். சற்று விந்தியபடி பின்கட்டுக்கு போனார். அமளி, இன்னைக்கு எனக்கு பூஜை பண்ற மாதிரி இல்லை. அவ்வளவுதானே? இல்லை அமளி, இன்னிலிருந்து முடியும்னு தோணலை. இந்த கல்யாண தினத்தை கொண்டாடினதிலே எனக்கு என் வயசையும் உடம்பலுப்பையும் ஞாபகப்படுத்தினதுதான் மிச்சம். இனிமேல் நீதான் பண்ணணும். பண்ணினா போச்சு. நீங்கள் பூவை ஒன்னொன்னா சொல்லி போடுறதை நான் ஒன்றும் சொல்லாமல் அள்ளி போடுவேன். நீங்கள் நைவேத்தியமாக பண்ணுறதை நான் வெறுமனே எதிரே வச்சு கையை காட்டி காக்காய்க்கு போடுவேன். எல்லாமே செஞ்ச வரைக்கும் தான். இந்த 60 வருஷம் விடாமல் பண்ணினேலே, அதை அவள் தெரியாதவளா? பண்ணி என்னத்தை கண்டோம்? ஏன் அழுத்துக்கிறேள்? பிள்ளைகள் 3 பேரும் 3 அர்ஜுனா. பெண்கள் 2 பேரும் நல்லபடியா வாழ்றா. இன்னும் நமக்கு என்ன வேணும்? இந்த 3 நாளும் பழைய மாதிரி குடும்பம் சேர்ந்து இருந்து இன்னையோட அவாள் திரும்பி போயிட்டாளோன்னா நினைச்சு பார்த்தால் சிரமமாதான் இருக்கு. இந்த 3 நாளும் நீர்த்தூளி பேர பிள்ளைகளா வானரங்களா அப்படி சொல்லாதேங்கோ. குழந்தைகள் பின்னே எப்படி இருக்கும் அப்படித்தான் இருக்கும். அமளி, நீ பிக்கு. வசிஷ்டர் வாயால் பிரம்மரிசி. அமளி, இவா நமக்காக வாழ்ந்தாள்னு மகிழ்ந்து போறேன். அவனவன் தன் தம்பட்டம் அடிக்க தன் சுய விளம்பரத்துக்கு தன் பெருமையை காட்டிக்க வந்தாங்கடி. தாசரதி சீமந்த புத்திரன் தன் புதுக்காரை காட்டிக்க, ரகுதான் சிங்கப்பூர் போன வைபவத்தை பீற்றிக்க, மூணாமவன் ரவியை ஒன்றும் சொல்லாதீங்கோ. வந்த இடத்தில் இந்த சந்தோஷத்தில் ஒட்ட முடியாமல் பேந்த பேந்த முழிச்சுண்டு நேற்று ராத்திரி ரயிலுக்கே போயிட்டானே. உங்களிடம் சொன்னானா? அவன் பெண்டாட்டி விவாகரத்து கேட்டு வக்கீல் நோட்டீஸ் விட்டிருக்காளாம். அமளி குரல் நடுங்கிற்று. ஆனால் அளவில்லை. கிழவருக்கு திக்கென்று ஆகிவிட்டது. என்னிடம் யார் என்னத்தை சொல்றா என்று முணுமுணுத்தார். படிச்சு படிச்சு காலில் விழாக்குறையா சொன்னேனே, கேட்டானா? காதல் கல்யாணமா? நன்னா வேணும்னு என் வாயாலே சொல்லலே. ஆனால் அவன் செஞ்சதை அவன்தானே அனுபவிச்சாகணும். பெற்ற கடன் நானும் அனுபவிக்கிறோம். வயத்தை ஒட்டிக்கிறது. பெண்ணை பெத்தவள் பெண்ணுக்கு புத்தி சொல்ல மாட்டேளா? ஆனால் அவாதான் அவளை விட முஸ்தீப்பா நிற்கிறாளாம். அதன் பேர்தான் பெரிய இடத்து சம்பந்தம்.
நான் போய் நாட்டு பொண்ணை ஒரு வார்த்தை கேட்டுட்டு வரலாம்னு உடம்பு பறக்கிறது. போ, கேளு, அவள் கொடுக்கிறதை வாங்கி கட்டிண்டு வா. அப்படி என்ன கேட்டுடுவாள்? சொல்லட்டுமா? உங்கள் பிள்ளைக்கு ஆண்மை இல்லை. என்ன சொன்னேன்? அமளி எழுந்து நின்றாள். அடுப்பில் கொல்லிக்கட்டை சரிந்தது. பொறு பொறு, ரத்தம் கொதிக்காதே. நான் சொல்லலே, அவள் சொல்வாள்னு சொன்னேன். பெண்ணைத்தான் தள்ளி வைக்கிறதை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஆண்களை தள்ளி வைக்கிற காலமும் வந்துடுத்து. என்ன பொக்கை வாய் சிரிப்பு? இல்லை, கேள்விப்பட்டிருக்கோம்னு சொன்னேனே, அதுக்கு சிரிப்பு வந்தது. அதில் என்ன சிரிப்பு? ஏன் இந்த வீட்டிலேயே நடக்கலையா? இருவருமே சட்டென மௌனமானார்கள். ஒட்டு கூரை மேல் ஒரு காகம் உட்கார்ந்து கரைந்து உடனே பறந்தது. சொல்லி காண்பிக்கணும்னு எண்ணமில்லை, சொன்னதுக்கு நினைப்பு வந்தது, பேசிட்டேன். கோவமா? அவர் பேசவில்லை. வாசற்படியில் தயங்கி நின்றார். முகம் வாடிவிட்டது. நாம் பிரிஞ்சிருந்தது 3 வருஷம்தான். ஆனால் அது வீண்தானே. அதுவும் கல்யாணமான புதுசு. சரியான காரணமும் இல்லை. காரணம் நான் இல்லை அமளி, அது எனக்கு தெரியாதா? காரணம் பெரியவா வீம்புதான். சாந்தி முகூர்த்தத்துக்கு பேசினபடி எனக்கு வாங்கி போட்டு அனுப்பலையாம். 3 பவுன் தான் அமளி. அப்போ பவுன் 13 ரூபா தான் அமளி. இப்போ உங்க அப்பாவுக்கு வக்காலத்து பேசுறாளே, பவுன் ரூபா 13 தான். ஆனால் காசுக்கு பஞ்சமாச்சே. அதுக்காக சாந்தி நடக்காமலே என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டது நியாயமோ? அவளுக்கு மூச்சு தேம்பிற்று. அவர் தலைகுனிந்து நின்றார். அவளுக்கு பரிவு தாங்கவில்லை. அருகில் வந்து நின்றாள். தொடரும் போலிருந்தது. ஆனால் வெட்கம். ஒருவரையொருவர் தொட்டே எத்தனையோ நாளாச்சு. அவர் முகத்தடியிலிருந்து, என்மேல் உனக்கு கோபமா இருந்திருக்கும். அவள் சற்று யோசித்துவிட்டு, அப்படி தனியா தெரியலை. நாம் என்ன செய்ய முடியும்? பெரியவா மனசு வச்சாதானே உண்டு. அந்த 3 வருஷமும், அதுவும் கடைசி 2 நெருப்பை மிதிச்சுண்டு தானே இருந்தேன். வாளாவெட்டி வெளியில் தலை காட்ட முடியுமா? இத்தனைக்கும் அடுத்த தெருவுக்கு அடுத்த தெருதான் நான். தற்செயலாக தெருவில் பாதை குறுக்கிட்டது கூட கிடையாது. ஆனால் ஒரு நாள் நான் உங்களை பார்த்தேன். நீங்கள் பார்க்கல. நெல்லுப்பரனுக்கு போகும் மரப்படிக்கட்டில் ஒரு படியில் அவர் உட்கார்ந்து கொண்டார். அன்னைக்கு சோமவாரம், அம்மாவோடு கோயிலுக்கு போயிருந்தேன். நீங்கள் திரிகுலத்தில் குளிச்சிட்டு படிக்கட்டு ஏறி வரையில் கையில் கமண்டலத்துடன் ரிஷிகுமாரன் மாதிரி, உடம்பில் ஜலம் முத்து துளிஞ்சுண்டு, ஏற்கனவே நல்ல சிவப்பா அப்படியே தக தகண்டு, அப்பா உடம்பு சிலுக்கிறது. கைகளில் முகத்தை புதைத்து கொண்டு அங்கிருந்து இந்த மகாபுருஷனை அடைவேனான்னு நினைச்சுண்டேன். நான் மகாபுருஷன் இல்லை என்று அவர் முணுமுணுத்தாலும் உள்ளூர சந்தோஷமாயிருந்தது. அதுக்காக விரதம் எடுத்தேன். அப்படி பட்டினி கிடந்தேன். இப்படி மெலிஞ்சேன்னு சொல்லலே. பெருமாளுக்கு அங்க பிரதர்சனம் பண்ண யாரோ சொன்னால் மறந்துட்டேன். பிரகாரத்தில் நான் உருண்டு 4 பேர் என் எச்சில் என்மேல் பட நான் விரும்பவில்லை. அடுப்பை ஊதினால் ஜுவாலை குபீரிட்டது. உங்களை பார்த்த 6ஆம் மாசமே நான் உங்களிடம் வந்து சேர்ந்துட்டேன். வச்சுக்கோங்க. தவம் என்கிறது கண்ணை மூடிண்டு மாலையை உருட்டுறதில்லை. தவங்கிறது ஒரு நினைப்பின் ஒரே நினைப்புன்னு தோன்றது.
வங்கியோடு தான் வந்தேன். 3.5 பவுன். ஆகாதா? நீ போனப்போ 15 வயசு, வந்தப்போ 18 இல்லையா? ஓஹோ, கேலி பண்றேலா? நானே சத்தே வாலிப்பு தான். என்னவோ துர்க்கனா ஆனால் மறக்காத கணா. சரி, வெந்நீர் சுட்டு போச்சு, குளிக்க வாங்கோ. அவர் சந்தியாவந்தனம் பண்ணிவிட்டு பூஜை அறையில் நுழைந்தபோது அவள் சுவாமி அலமாரி எதிரில் கைகூப்பியபடி நின்றிருந்தாள். அவர் வந்து தெரியவில்லை. அவருக்கு கொஞ்சம் நெஞ்சை பிராண்டிற்று. ஆச்சரியமா போறாமையா? அவள் கண்ணை திறந்ததும் தியானம் மும்மரம் போல இருக்கு. அப்படி என்ன வேண்டுதலையோ? நகைப்புத்தாள். எல்லாத்தையும் சொல்லிட முடியுமா? நாங்கள் பொம்மநாட்டிகள், எங்களுக்குள் எத்தனையோ ரகசியம் இருக்கும். சரி, சாப்பிட வரையலா? சமையல் எலிசானாலும் எப்படியோ அதே நேரம் ஆயிடுறது. உச்சி வெயில் நகநகத்தது. ரேலி திண்ணையில் அமணி தலைக்குயர கட்டையை வைத்துக்கொண்டு கண் அயர்ந்து விட்டாள். கடைவாயில் வெற்றிலைச்சாறு வழிந்தது. இன்னமும் குரட்டையாக மாறவில்லை. பெரிய மூச்சில் வயிறு மிதந்தது. காற்று சுகமாக வீசியது. ஆனால் அவருக்கு தூக்கம் வரவில்லை. ரேலி திண்ணையில் மாறி மாறி புரண்டார். மூட்டுக்கு மூட்டு வலி. மனம் நிலைப்படாமல் சஞ்சலித்தது. சத்தமே ஆகல்ல. காரணம் வயசா, உடம்பா, மனசா? தின ஒழுக்கத்தில் சற்று பிசகினால் கூட முதல் கோணல் முற்றிலும் கோணல். நிதானமே போச்சு. இவன்கள் வந்து கூத்தடிக்கலேன்னு யார் அழுதா? நாங்கள் கிழங்கள், எங்களை எங்கள் நிம்மதியில் இருப்பது இவர்களுக்கு ஆகலையே. இவாள் பிரியமாயிருந்தாலும் இருக்கலாம். இவாள் மாதிரி பிரியத்தை வேண்டப்பட்டவாளும் இருப்பா. ஏன் இவளே இருக்காளே. ஆனால் எனக்கு வேண்டாம். அம்மா, இன்னும் உட்காராதேங்கோ, பெருக்கிடுறேன். உட்கார்ற இடத்தை பெருக்கிட்டால் ஆயிடுத்தா? கூட முழுக்க குப்பை. என்ன ஆறது? இவாள் போட்ட குப்பை தானே. ஆனால் இந்த மக்குக்கு உடனே உச்சி குளிரும் போறது. காரியமெல்லாம் இவள் தலைமேலே. இவளும் மத்தவாளை செய்யவும் விடமாட்டாள். பெரியவாளை தரிசனம் பண்ண போறாளாம். ஏன் அவரை பார்க்க அந்த காரில் நாங்கள் வரமாட்டோமா? அழைச்சிண்டு போனால் காரிலே புழுக்கம் தாங்காது. அத்தோடு நீங்க பார்க்காத பெரியவாளா? காஞ்சிபுரம் உங்களுக்கு கொல்லைப்புறம். தாசு சாமர்த்தியமே. இதிலே நம்பிக்கை இல்லை, அதிலே நம்பிக்கை இல்லைன்னுட்டு பெரியவாள் மேலே பக்தி பொங்கி வழிகிறதோ. பட்டுப்புடவை வாங்க போறான்கள். ரகு ஒரே வாய்ச்சவடால். ஒரு வேலையில் நிலைச்சு நிற்கிறதா தெரியல. வேலையில் இல்லாமலும் இல்லை. வேலைக்கு நான் தேட வேண்டாம், அது என்னை தேடிண்டு வரும். நான் படிச்சிருக்கிற படிப்பு அப்படி. மூணாமவன் என்னைக்குமே மூடு சூளை. இப்போ தன் சூளையில் தானே வெந்துண்டிருக்கான். இவாளை அடுத்தடுத்து மேம்படிக்க வச்சு இவள் நகையெல்லாம் ஜாடா முழுகி போச்சு. நினைச்சு பார்க்கறதுகளா? ஒரு காலனா ஒத்தாசை இல்லை. ஒரு தடவை கிஸ்திக்கு பணம் தட்டுப்படுறது. உழவு மாடு வாங்கணும்னு கேட்டு எழுதினால் ஒரு மாசம் கழிச்சு பதில் வர்றது. இதுக்குத்தான் நிலத்தை அப்பவே வித்திட சொன்னேன்னு. எல்லாம் பொய்த்து போச்சு. இதுகளா விழுதுகள், கழுத்துக்கு சுருக்குகள்.
என்ன நீங்களே பேசிக்கிறேள்? பேசினேனா என்ன? முகத்தை துடைத்து கொண்டார். சின்ன சின்ன ஓசைகள் கூட புஷ்டியான அர்த்தம். பிதுங்கும் இரவின் நிசப்தம். ரேலி திண்ணையில் தலைக்கு நேர் விட்டத்தில் பட்சி கூண்டில் சிறகுகளின் படபடப்பு. அவை ஏன் தூங்கவில்லை? அங்கேயும் கலவரமா? இவ்வுலகமே பிரம்மாண்டமான கூண்டு. ஜந்துக்கள் மூலைக்கு மூலை ஓடுகின்றன. நாம் ஜந்துக்கள் இல்லாமல் பின் என்ன? நட்சத்திரங்களை பார்த்து ஏங்குகிறோம். அவை நம்மை பார்த்து சிரிக்கின்றன. அமளி, தூங்கிட்டையா? என்ன வேணும்? இன்னைக்கு 3ஆம் மாசம். எனக்கு 8வது ஜன்ம நட்சத்திரம். அப்படின்னா சதாபிஷேகம் கிட்ட வந்துடுத்துன்னு சொல்லுங்கோ. நமஸ்காரம் பண்றேன். உன் நமஸ்காரம் கிடக்கட்டும். நீ கோட்டை கட்டிண்டு இருக்காதே. அடுத்தடுத்து புடவையும் வேட்டியும் குட்டி போடும்னு. போடாட்டா போடுறது. பிள்ளைகளுக்கு தெரிவிக்க வேண்டியது நம் கடமை. இதிலே வைதிக காரியங்களை ஏனோ தானோன்னு விட முடியாது. மாங்கல்யம் பண்ணியாகணும். இவாதான் எல்லாம் செய்யணும். செய்ய மாட்டாளா என்ன? எனக்கு நம்பிக்கை இல்லை. அவளுக்கு தெரியப்படுத்துவது நம் கடமை. உனக்கு எங்கே சபலம் விடுறது? செய்யாட்டா போறா. நம்மால் எதுவுமே முடியாட்டா எதிரேயே பெருமாள் கோவில் மஞ்சள் கயிறில் மஞ்சளை கோர்த்து சன்னதியில் எனக்கு கட்டிடுங்கோ. யதேஷ்டம். அவருக்கு நெஞ்சை என்னவோ பண்ணிற்று. அமளி, வர வர எனக்கு உன்னை புரியலை. நீ அசடா, புத்திசாலியா, விவேகியா, எல்லாத்துக்கும் பதில் வச்சிருக்கே, எல்லாத்துக்கும் சமணமாயிடுறே. என்னால் முடியலையே. எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தான். எண்ணம் அழுக்கில்லாமல் இருந்தால் சரி. மௌனம். சற்று நேரம் கழித்து, அமளி தூங்கிட்டியா? இல்லை. என்ன வேணும்? எனக்கு மனசு சரியில்லை. இல்லை, நீ எழுந்திருக்க வேண்டாம். விளக்கை போட வேண்டாம். திரும்ப திரும்ப நம்ம பசங்க தானே, ஏன் வீண் கவலைப்படுறேள்? தாஸ் நிலத்தை விற்க கெடுபிடி பண்ணுவான் போல தோன்றது. நான் சம்மதிக்காமல் போனால் தன் பங்கை கேட்பான் போல இருக்கு. சரி, கொடுத்துடுங்கோ. ஒருத்தன் கேட்டால் மற்றவன்களும் கேட்க வேண்டியதுதானே. பெண்களுக்கும் இப்போ பங்கு உண்டு. சரி, பிரித்து கொடுத்துடுங்கோ. ஜடம் ஜடம். அப்புறம் நம் பங்கு என்ன இருக்கும்? நாக்கை வலிச்சிக்க வேண்டியதுதான். இதோ பாருங்கோ, நீங்கள் நினைக்கிற மாதிரி குழந்தைகள் அத்தனை கெட்டவா இல்லை. நாமும் அவளை நம்பணும். கவலம் தொண்டையில் சிக்கினால் சாவுன்னா சாப்பிடவே முடியாது. அப்படி நம்மை திராட்டில் விட்டுவிட மாட்டான்கள். அவளுக்கும் ஊர்பலின்னு ஒன்று பயம் இருக்குமே. அது சரி, அங்கே 3 மாதம், இங்கே 3 மாதம், அடுத்து 3 மாதம்னு பெத்தவாளை ஏலம் விட்டால் உனக்கு வேண்டி இருக்கும் போல இருக்கு. என்ன சிரிக்கிறே? கோபம் வந்துவிட்டது. நீங்கள் சொல்றதுக்கு சிரிப்பு வந்தது. சரி, நீங்கள் சொல்றபடியே வச்சுப்போம். நாமும் எப்பத்தான் ஊர் ஊரா போயிருக்கோம். இப்படியும் ஒரு மாறுதலா இருக்கட்டுமே. தலையில் அடித்து கொண்டார். நீ மாறவே மாட்டாய். நீ காமாலை கண்ணிதானே. திடீரென ஓர் எண்ணம் உதித்தவராய், அமளி, ஏன் இப்படியும் தோன்றது? நான் அப்பாவை 3 மாசம், நீ அம்மாவை 6 மாசம், இந்த மாதிரி பங்கு போட்டு கொள்ளலாம் இல்லையா? அவளுக்கு ஒரு மூச்சு தவறுவது இருட்டில் கேட்டது. என்னன்னா சொல்றேன்? நம்மை பிரிச்சிடுவாளா? திடீரென்று குரல் தீனமாகிவிட்டது. ஏன் நடக்கக்கூடாது? எல்லா சாத்தியக்கூறையும் யோசிக்க வேண்டியதுதானே. ஒரே சமயத்தில் 2 பேர்னா அதுவும் பழுதானே. காலமும் அப்படித்தானே இருக்கு. சரி விடு, யோசனை பண்ணி பண்ணி மண்டையை குடைகிறது. நீ சொல்ற மாதிரி எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தான். அப்புறம் அவள் விட்ட வழி.
கால் தூக்கம், அரை தூக்க மயக்கத்தில் யாரோ தன் கையை பிடித்த மாதிரி. அவள்தான். அவர் விடுவித்து கொள்ளவில்லை. அந்த மௌன சைகை வேண்டியிருந்தது. கூடவே ஒரு வண்டின் கூவல் எங்கிருந்தோ கிளம்பிற்று. இருட்டில் சுற்றி சுற்றி வட்டமிட்டது. ஒரு தடவை முகத்திலும் மோதிற்று. கொட்டினால் அவ்வளவுதான். அவள் கைமேல் அவர் பிடி கொஞ்சம் இறுகிற்று. எங்கோ இருட்டில் வழி தப்பி வந்திருக்கிறது. அரைகணம் பயத்தில் செயலிழந்தார். அப்பவே அவர் பிடியிலிருந்து அவள் கை நழுவி துவண்டு விழுந்தது. அமளி, அமளி. பதிலில்லை. எழுந்து குனிந்து அவள் தோளை உலுக்கினார். அமளி, ஊஹும். சுவிட்சை போட்டார். விளக்கு வரவில்லை. மின்சாரம் ஃபட். அமளி, அமளி. அந்த அலறலில் மிரண்டு வண்டின் ரீங்காரம் ஜன்னல் வழி வெளியே சென்று விட்டது. இத்துடன் அமளி சிறுகதை நிறைவடைகிறது. அடுத்த சிறுகதையில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை காத்திருக்கவும்.